ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க. மூடிக்கிட்டு இருட்டு, ஒண்ணுமே தெரியாது, அந்த மாதிரி ஃபித்னா. அப்ப அந்த ஃபித்னால என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா கலீஃபா கட்டுப்படுறது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த கடைசி தருணத்தை சொன்னாங்க இல்லையா, அந்த சுருக்கம், அந்த ரசூல்லா வந்து ஒரு நாள் தொழுகை நடத்திட்டு உருக்கமான ஒரு உரை நிகழ்த்தினாங்க. நாங்கெல்லாம் கண்கள்லாம் கலங்கி போய் நாங்க ரொம்ப அழுதோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏதோ விடை பெற போகும் ஒருவரை உபதேசம் செய்கிறார்கள் அந்த மாதிரி, அதாவது எங்களை விட்டுட்டு பிரியற மாதிரி ஒரு தோரணை தெரியுது, அந்த அளவுக்கு ரசூல்லாவுடைய அந்த உபதேசம் இருக்கு அப்படிங்கும்போது நாங்க டக்குன்னு வசியத்து கேட்டோம், எங்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு வசியத் பண்ணுங்க வழி தவறாம இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ALLAHவை அஞ்சவும் அமீருக்கு செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று இருக்கவும் கட்டளையிடுகின்றேன். அமீருக்கு கட்டுப்படுங்க, தயவு செஞ்சு அத்தாரிட்டிக்கு வெளியே போயிடாதீங்க, வெளியே இருக்கிற ஆட்கள் பேச்சை கேட்காதீங்க, எது கவர்மெண்டோ அதுக்கு கட்டுப்படுங்க. இப்ப பேசுறாங்க அதெல்லாமே, புரியுங்களா? அதை வந்து அப்ப பேசிருக்குங்கிறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க, அப்ப வந்து நீங்க ஃபாலோ பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இருந்தாலும் சரியே எனக்கு பின் உங்களில் உயிரோடு இருப்பவர், அடுத்தது இதுதான் வழிகாட்டுதல், உங்க ஏராளமான கருத்து வேறுபாடுகளை காண்பார். ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க, இங்க ஜமல் நடக்கும், இங்க சிஃபின் நடக்கும், இங்க இது நடக்கும், நீங்க பாட்டுக்கு எந்த டீம்ல சேர்றதுன்னு போயிட்டே இருக்காதீங்க. அப்போது எனது வழிமுறையையும் நேர் வழி காட்டப்பெற்ற ஹுலஃபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும், ஹுலஃபாய ராஷிதீன் யாரு? நாலாவது கலீஃபா, இவரும் இவரு உள்கூட இவருக்கு தாண்டி கிடையாதுல்ல. அப்ப அவங்க சரி அப்படின்னா ஹுலஃபாய ராஷிதீன் யார் ஆயிருவாரு? முஆவியா ரலியல்லாஹு ஆயிருவாங்க. இவர் கலீஃபா ஆக மாட்டார். அப்போ கலீஃபா ராஷிதீன்களுடைய வழிமுறையையும் ஒரு சுன்னத்தையும் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தீனில் புதிய செயல்களை செய்வதை விட்டும் எச்சரிக்கை. அதுக்கு மாற்றமா செய்யறது பேர் என்ன? பித்அத்து. பித்அத்துனா எது? இவன் செய்யறது இது ஹதீஸை வச்சு செய்யறதெல்லாம் பித்அத்து கிடையாது. அவன் ஏதோ பலவீனமான ஹதீஸ் நாலாவது அறிவிப்பாளர் நல்லவர் நம்பி செய்யறான், அவ்வளவுதான். அது நாலாவது அறிவிப்பாளர் நல்லவராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. ஏதோ ஒரு ஹதீஸ் அடிப்படையில் செய்யறவங்க பிரச்சனை கிடையாது. ஹதீஸே இல்லாம செயல்படுற பேர் பிதத். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு புதிய செயலும் பிதத்தாகும், ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் அப்படிங்கிற. இது அபூதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது ஹதீஸ், திர்மிதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபதாவது ஹதீஸ், நசையில ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். அப்போ இதுதான் அவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில இருந்த அந்த ஆர்குமெண்ட். அப்போ இந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல மதீனால இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் எல்லார்ட்டையுமே முதல்ல சப்போர்ட் கேட்கறாங்க. என்ன பண்றாங்க, இப்படி பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு, எல்லா நிர்வாகமும் கட்டுப்பட்டுருச்சு, ஷாமு கட்டுப்பட மாட்டேங்குது. ஷாம் கட்டுப்படலைன்னா சாதாரண மேட்டர் கிடையாது. நான் சொன்னல, பொருளாதாரமே மொத்தமா அங்க இருந்து தான் குவிஞ்சு கிடக்கு. எல்லா அங்க போர்கள் அங்கதான் நடக்குது, கனிமத்து நிறைய அங்கதான் இருக்கு, வளம் கொளிக்கிற மாநிலமும் அதுதான், ரெவென்யூ அதிகமா வர்ற மாநிலமும் அதுதான், ராணுவம் மிகப்பெரிய லெவல்ல இருக்கிறதும் அதுதான், இஸ்லாமிய உலகத்திற்கு பாதுகாப்பா இருக்கிறதும் எது அதுதான். அதுதான் பார்டர். அவங்க மட்டும் எதிரிகளோட வலி அங்க தாக்கிட்டு உள்ள வந்துட்டாங்கன்னா மொத்த இஸ்லாமிய உலகத்தையும் அழிச்சிடலாம். இந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ ஒன்னு கிரியேட் ஆயிருச்சு. இப்ப ஆயிஷா மேட்டர்லாம் ஒன்றும் இல்ல, இப்ப இது கிரியேட் ஆயிருச்சு. அப்படிங்கும்போது என்ன பண்றாங்க, சாத் பின் அபி வக்காஸ்ட்ட போறாங்க. இது பெரிய இல்ல, பத்து சொர்க்கவாசிகள் ஒருத்தர் அவர்கிட்ட போறாங்க. போய் சாத் பின் அபி வக்காஸிடம், நீங்கள் அலிக்கு பையத் செய்யாததை நினைத்து அலி உங்கள் மீது அதிருப்தியில் இருக்கார். கூட இருக்கிறவங்க கேட்கறாங்க, அங்க இருக்காங்க இல்லையா மதீனாவாசிகள், அவங்க சொல்றாங்க, சாத் பின் அபி வக்காஸ் அலிக்கு பையத்து நீங்க செய்யல, தயவு செஞ்சு பையத்து நீங்க செய்யாத நினைச்சா அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இது ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது எனது தனிப்பட்ட கருத்து மட்டுமே, இது தவறாக கூட இருக்கலாம். அவங்களே சொல்றாங்க, சஹாபாக்களே சொல்றாங்க, ஏன் நானா ஆய்வு பண்ணி எடுத்தேன் பாக்குறேன், எல்லாம் பிரச்சனையா இருக்கு, இந்த நேரத்துல அலிக்கு பையத்து செஞ்சா அலி கூட சேர்த்து நம்மளையும் நேம் டேமேஜ் பண்ணுவாங்களா இந்த மாதிரின்னு நான் தோணுது, சரி எதுக்கு பிரச்சனை, நான் ஒதுங்கி இருந்துக்கலாம், அது கவர்மெண்ட் ஆச்சு அவங்களாச்சு, நமக்கு இதெல்லாம் தேவையில்லை, இப்படி நான் ஒதுங்கி போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அலியில் மூன்று சிறப்புகள் உண்டு, அதில் ஒன்று எனக்கு இருந்தாலும் இந்த உலகத்தை விட சிறந்ததாக நான் நினைப்பேன் அப்படிங்கிறாங்க. அது சொல்லி சொல்றாங்க. அலினா ஏதோ அவர் தகுதி இல்லாத ஒரு பையத்து செய்யலாம் நினைச்சிடாதீங்க, இந்த குழப்பம் வந்து எனக்கு அந்த மாதிரி டிசைட் பண்ணியிருக்கேன் அந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூன்று சிறப்பையும் பட்டியல் போடுறாங்க. என்ன அப்படின்னா, கதீர ஹும்மில் யார் எனக்கு உற்ற தோழரோ அவர் அலிக்கும் உற்ற தோழர், யார் என்னுடன் யார் அவனுடன் தோழமை கொண்டாரோ ALLAH நீயும் அவருடன் தோழமை கொள், யார் அவனுடன் பலன் பகைமை கொண்டாரோ நீயும் பகைமை கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ ரசூல்லா வந்து அறிமுகப்படுத்துறாங்க அலியை. பாத்துங்க, நான் தோழர்னா ரசூல்லா தோழர்னா என்ன, ரசூல்லா கூட நம்ம என்ன பண்ணுவோம், ரசூல்லாவோட நம்மளோட தோழமை எப்படிப்பட்டது, ஹிதாயத்து சார்ந்ததா இல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டு, நம்ம கல்யாணத்துக்கு முதல்ல வந்து நிப்பாருங்க, நம்மளும் அவர் வீட்டுல எந்த ஃபங்க்ஷன் இப்படி ஃபேமிலி ஃப்ரெண்டா ரசூல்லா நமக்கு? ALLAH வுடைய தீனை கத்துக் கொடுக்குற ஒரு பொறுப்பு. அப்ப நான் என்ன மாதிரியோ அந்த மாதிரி அலினா என்ன அர்த்தம், நபி கிடையாதுன்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. அதனால வந்து ஷியாக்களுடைய அகீதாவை ப்ரொமோட் பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அலி ரலியல்லாஹு இறை தூதர் கிடையாது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மீனிங்ல என்ன சொல்றாங்க, நான் என்ன நீங்க எப்படி பாக்குறீங்களோ, நான் சொன்னா எப்படி வெயிட் கொடுப்பீங்களோ, என்ன எப்படி நேசிப்பீங்களோ, என் பேச்சுக்கு எப்படி வெயிட் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு அலிக்கு நடந்துங்க. இப்ப ஒண்ணு இல்ல, ரஜினி கொண்டு வந்து அர்ஜுனமூர்த்தி அது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாம அவர் எவ்வளவு குஷியா இருந்துச்சு அர்ஜுனமூர்த்திக்கு, அது வரைக்கும் யாருன்னே தெரியாத ஒரு ஆள் இன்னி வரைக்கும் அவருக்கு நிரந்தரமா ஒரு ஒரு இது கிடைச்சிருச்சு. ரஜினி அரசியல் வரல போயிட்டாரு, இருந்தாலும் அர்ஜுனமூர்த்தி இப்ப யாரு, ஒரு பெரிய ஆள். அர்ஜுனமூர்த்தி வராரு, அர்ஜுனமூர்த்தி போறாருன்னா இப்ப ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் ஆகி போச்சு. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸ் ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. அலி எப்ப கொடுக்குறாங்க, மரண தருவாய்க்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஹஜ்ஜத்துல் விதால இருந்து வரும்போது கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இவங்களோட தோழமை, அது யார் சொல்றாங்க, யாரு ALLAH யாரு அலி உன் அவன் யார் அவனுடன் தோழமை கொண்டாரோ, யார் அலியுடன் யார் தோழமை கொண்டாரோ ALLAH நீயும் அவருடன் தோழமை கொள்ளலாம். என்ன அர்த்தம், ALLAH வந்து இப்படியா ரசூலாவுக்கு தான் ஏதோ ஃபேமிலி மேல முஹப்பத் வந்துருச்சு, ALLAH வந்து அந்த முஹப்பத்துல சேர்ந்துக்கிட்டானா? ALLAHக்கெல்லாம் இந்த சென்டிமெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. அவன் பார்ப்பான் யாருக்கு எனக்கு ஃபேவரா இருப்பாங்க, என்னுடைய சிறந்த அடியாராக யார் நடந்துக்குவாங்க, அவங்கள தான் ALLAH நேசிப்பான். ALLAH சொல்றாங்க, ALLAH அலியை நேசிக்கிறவங்களோட நீ நேசிக்கணும்னா ALLAH வந்து கேட்டுக்குவானா? உடனே இறங்கும், நபியா அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் இல்லைன்னு ரெண்டாவது வாட்டி ஒரு வசனம் இறங்கும். என்ன பேச்சு பேசுறீங்க, என்ன உங்க உங்க சௌகரியத்துக்கு நீங்க சொன்னா அலியை நேசிக்குவாங்க, என்ன நான் நேசிக்கணுமா அப்படின்றவான் ALLAH. அப்ப அந்த அளவுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரோல் அவருக்கு இருக்கு மார்க்கத்துல அப்படிங்கிற ALLAH அங்க புரிய வைக்கிறான். அப்புறம் கைபரின் போது அந்த கொடி கொடுத்த அது ஒரு சம்பவம். அப்புறம் சொல்றாங்க, தனது இறுதி காலத்தில் எல்லாரையும் அனுமதிக்க மறுத்து வெளியே அனுப்பிய போது, எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டாங்க, அப்பாஸ் லியானோ வெளியே அனுப்பிட்டாங்க சித்தப்பா. அப்ப அவர் கேட்கிறார், அப்பாஸ் லியானோ என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அலி மட்டும் கூட வச்சுக்கிறீங்க புலம்புறாரு. என்ன வர வர வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அலி மட்டும் வர்றாரு போறாரு, நான் உங்க சித்தப்பா இல்லையாங்கிற. அலி யாரு, சின்ன பையன், அவரை விட நான் வந்து பெரிய ஆள் கிடையாதா, நான் உங்க சித்தப்பா கிடையாதா அப்படிங்கிற. அப்பா அவர் சொல்றாரு, நான் உங்களை வெளியேற்றவில்லை, இது ALLAHவின் உத்தரவு, அலியை வைத்துக் கொள்ள சொன்னதும் ALLAHவுடைய உத்தரவு. அப்ப புரியுதா? அந்த பதவி வந்து ஏதோ இவருடைய வீட்டுல வாங்கிட்டு போன காய்கறி கிடையாது, ஆளுக்கு ரெண்டு கொடுத்துட்டு ஃபாத்திமா அவன் சொர்க்கத்துக்கு பதவியே, இந்த ஹுசைன் இந்த நீ வச்சுக்கோப்பா, எல்லாம் லீடர்ஷிப் நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கணும், வெளியே ஒருத்தரும் போயிருக்கோம். இப்படியா ஆல பைத்து கொடுத்துருவோம், ALLAH விட்டுருவான் என்ன? ALLAH விட மாட்டான். நூ அலைஹிஸ்ஸலாம் பரிந்து பேச விட்டுறானா? நூ அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, என் மகன் கப்பல், அதெல்லாம் கிடையாது, அவன் ஃபேமிலியும் கிடையாது, மகனும் கிடையாது, ஓடி துரத்து விட்டுறானா இல்லையா? இப்ராஹிம் நபி மறுமையில வந்து ஏம்மா எங்க அப்பா அப்படின்னா என்ன பண்றான்? அப்பாவா, சரி கழுதையா மாத்திடுறேன், இப்ப கழுதையை தான் நரகத்துல போடுறாங்க. இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் ALLAH கிடையாது, ஷியாக்கள் வேணா இருக்கட்டும், அப்ப ALLAH சேர்த்து ஷியாங்கிறீங்களா? அப்ப ஷியாங்கிற அந்த லேபிள் வந்து கொடுத்து அது வந்து சரியா இது பண்ண முடியாது. அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் அது எதுவுமே ALLAH கிடையாது. ALLAH பொறுத்த வரைக்கும் ஹிதாயத்து நேர்வழி யார் அதுக்காக பாடுபடுறா அதுதான் ALLAH பார்ப்பான். அப்ப அலி உள்ள வச்சு சொன்னது யாரு? ALLAH அப்படிங்கிறார். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உஸ்மான் சொல்றாங்க, இவர்கிட்ட அப்பாஸ் சொல்றாங்க. இப்போ இவரு இவரா சேரல, அப்ப சாத் பின் அபி வக்காஸ் சேரலன்னா என்ன அர்த்தம்? அவருடைய குலம் வரலைன்னு அர்த்தம். அப்ப மக்களுக்கு என்ன ஆகும்? இன்னும் டிஃபிகல்ட் ஆகும். என்னடா அது சாத் பின் அபி வக்காஸ் அலிக்கு பையத் செய்யலையே, ஒருவேளை அலி அசத்தியத்தில் இருப்பார், குழப்பம் ஏற்படுதா இல்லையா? குழப்பம் அதிகரிக்குதா இல்லையா? இப்போ ஒருவேளை அலி அசத்தியத்தில் இருப்பாரோ, இவ்வளவு பெரிய ஆளு, அலியோட ஃப்ரெண்டு, பத்ருலாம் கூட நின்னவர் விலகி இருக்கிறாரு, அவர் என்ன சொல்றாரு, எனக்கு அலி பத்திலாம் ஒன்றும் இல்லை இதுங்கிற. அடுத்தது பாருங்க, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, இவர் யார்? ஃபேமிலி மெம்பர், ரசூலுல்லாஹி அஹ்ல பைத்திலே இவரும் ஒருத்தர் தான், அடிமைக்கு பிறந்தவர் தான், இருந்தாலும் அந்த நெருங்கிய ஒன்று. ஹசன் ரலியல்லாஹு மேல எந்த அளவுக்கு பாசமோ அந்த அளவுக்கு உசாமா ரலியல்லாஹு அவர்கள் மேலையும் பாசம். அந்த மக்சூமி குலத்துடைய அந்த சம்பவத்தின் போது யாரை தேர்வு செய்யறாங்க பரிந்து பேசுறது? உசாமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு மிக பிரியமான ஆட்டு அப்படின்னு சொல்லி கூட்டு போறாங்க. அப்ப அலியை விட யார செல்ல பிள்ளைங்கிற அந்த அந்தஸ்துல வராங்க, உசாமா ரலியல்லாஹு வராங்க. அப்ப அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி என் கூட வந்து சேருங்க அப்படிங்கிற. அப்ப அவர் சொல்றாரு, நான் வரமாட்டேங்கிறேன். உசாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வரமாட்டேன், நீங்க முஸ்லீம்களோட போர் புரிய போறீங்க. எதுக்கு ரீசன் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு தடவை போருக்கு போனேன், ஒரு வாளை ஓங்குனேன், ஓங்கும் போது ஒருத்தர் களிமா சொல்லிட்டாரு, களிமா சொல்லும்போது கொன்னுட்டேன். கொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சு, அவர் நான் போய் ரசூலாட்ட போய் சொன்னேன் இந்த மாதிரி நடந்துச்சு. அப்ப ரசூலா என்ன பண்ணாங்க, அவருடைய உள்ளத்தை பிளந்து பாத்தியா, அது களிமா உனக்கு மறுமையில வந்து சாட்சி சொல்லுமே, அப்போ அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி உசாமா திரும்ப திரும்ப அவங்க விளக்கம் சொல்ல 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 சொல்லிட்டே இருந்தாங்க. நான் நொந்து போயிட்டேன், நான் நொந்து போய் அப்படியே தளர்ந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனி ஒருபோதும் முஸ்லீமுக்கு எதிராக நான் போரிட மாட்டேன்னு நான் சத்தியம் நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ ரிவர்ஸ் ஆனதுக்கு காரணம் என்ன? இவங்களுக்கு ஒரு காரணம். அப்ப உசாமா ரலியல்லாஹு போல என்ன அர்த்தம்? அவங்க குலம் சார்ந்த ஆட்கள், அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வர மாட்டாங்க. அப்போ அங்கேயும் வீக் ஆகுது, ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க வீக் ஆகுறாங்க. அலி ரலியல்லாஹு எப்படி வீக் ஆகுறாங்க பாருங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கிடைச்சிட்டு இருந்த அந்த ஆதரவு எல்லாமே படிப்படியாக குறையுது. ஷாம்வாசிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள், இப்ப இங்க ஒத்துழைப்பு கொடுக்காதவர்கள் நீங்க குறை சொல்றீங்களா, என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க எல்லாம் இவங்க ஏன் ஒத்துழைப்பு கொடுக்கல விளக்கமா அவங்க சொல்றாங்க. இவங்க எல்லாம் ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா எல்லா போர்லயுமே அடிச்சு துவம்சம் பண்ணிருக்கலாம்ல. இப்படியாப்பட்ட பெரிய ஆட்கள் எல்லாமே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டாங்கன்னா அடுத்து இப்னு உமர் ரலியல்லாஹு இப்னு உமர் ரலியல்லாஹு போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு போய் கேட்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஈராக் வாசி வராரு, வந்துட்டு சொல்றாரு, இப்னு உமர் அவர்களே, இந்த குழப்பமான நேரத்தில் நான் உங்களை பின்பற்ற விரும்புகிறேன், இந்த கஷ்டமான நேரத்தில் உங்களை ஃபாலோ பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால எனக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த அலி பேசக்கூடிய அந்த விஷயம் எனக்கு சரியா படுற மாதிரி தெரியுதா? அந்த ஆர்குமெண்ட் இல்ல, நான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த வசனம் quran உடைய ஆயத்திற்கு இது முகக்கமா பேசுது, அதாவது தீர்மானமா பேசுது, முத்தஷாபியாத்தெல்லாம் கிடையாது, ஷார்ப்பா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்பத்தி ஒன்பது பதினொன்னு, அதாவது இறை நம்பிக்கையாளர்கள் இந்த இரண்டு குழுவினர்கள் சண்டை போட்டால் ஒரு குழுவினர் சேர்ந்து போரிடுங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை பற்றி கருத்து சொல்லுங்க அப்படிங்கிற. அப்ப அவங்க கேக்குறாங்க, ஏன் கேக்குறாங்க, இது எதுக்காக என்கிட்ட இந்த விளக்கத்தை கேட்கற அப்படிங்கிறேன். அவர் வந்துட்டு காரணம் சொல்றாரு, அது காரணம் இருக்கு, அது என்ன காரணம்னு சொல்லப்படல. அப்ப அதை சேர்றதுக்காக தான் கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, முதல்ல இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு பின்னாடி இவர் சொல்றாரு, யாருக்கு, இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து கூட இருக்கிற அந்த தங்களுடைய அந்த தோழர்களை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எங்களை நோக்கி, பிறகு எங்களை நோக்கி இந்த வசனத்தை நான் என் புரிதல் படி எடுத்த முடிவு என்பது கிளர்ச்சி செய்வோருக்கு எதிராக நான் போர் புரியக்கூடாது என்று இறைவன் கட்டளையிடுகிறான். இந்த வசனத்திலிருந்து எனக்கு என்ன மெசேஜ் எடுத்திருக்கேன் அப்படின்னா, கிளர்ச்சி செய்யறவங்களுக்கு எதிராக போர் புரியக்கூடாதுன்னு நான் அதை ரிசல்ட் எடுத்திருக்கேங்கிற. quran என்ன சொல்றான்? போர் புரிய சொல். ALLAH என்ன சொல்றான்? போர் புரிய சொல்றான். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க? இந்த வசனத்துல இதுதான் சொல்லுதா? இப்ப இதுதான் ALLAH ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, quran உடைய புரிதலுக்காக அலி போரிடுவாருன்ட்டு. அப்போ ஏதாவது சொல்றாங்க. இதுலயே வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, சஹாபாக்களை நாங்கள் பிடித்துக் கொண்டு நேரடியா சொர்க்கத்துக்கு போக போறீங்க. இப்ப அலிங்கிற இந்த சாவியை பிடிப்பீங்களா? இப்னு உமர்ங்கிற இந்த சாவியை பிடிப்பீங்களா? முஆவியா ரலியல்லாஹுங்கிற இந்த சாவியை பிடிப்பீங்களா? மாட்டுவீங்களா? இங்க எதுவுமே தான் சொல்றல, இங்க சொந்தமா தான் நம்ம எக்ஸாம்பிள். அதே தான் இன்னைக்கும் எந்த ஒரு ஜமாத்தையும் பற்றி பிடிச்சி நம்ம சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. எந்த ஆலிமையும் பற்றி பிடிச்சி இந்த அகீதால நாங்க செட்டில் ஆயிட்டோம், நாங்க இதுல செட்டில் ஆயிட்டோம் போக முடியாது. நாம தான் என்னையும் பிடிச்சிட்டு போக முடியாது. எல்லா கால இப்போ இந்த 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 விஷயங்கள்ல வேணா என்னுடைய ஸ்டாண்டு சரியா இருக்குமே தவிர நாளைக்கு வேற விஷயத்துல. அதனால தான் நம்ம சகோதரர்கள் நம்ம அதிகமாக சொல்றது என்னன்னா, யாரையுமே முழுசா எடுத்துக்காதீங்க. ஏன்னா மௌலானா மௌதூதி நம்ம இன்ட்ரடக்ஷன் பண்றோம், பண்ணும்போது என்னங்கிறாங்க, அவர் எலெக்ஷனில் கலந்து கொண்டாருங்கிறேன். ஆமாங்க, அந்த நிலைப்பாடு தப்புங்க. அப்ப தப்பான நிலைப்பாடு ஒருத்தரை எப்படி நீங்கள் காட்டலாம்ங்கிறேன். அப்படிதான் காட்டணும். அப்படி தூய்மையான ஒருத்தர் நான் எங்க போவேன்? ரசூலா மட்டும் தான் காட்ட முடியும். அப்படி இல்லைன்னா எல்லா காலகட்டத்திலும் ஒரு நபி இருக்கணும். எல்லா காலகட்டத்திலும் ஒரு நபி இருந்து பாருங்க, இந்த இவரை பிடிச்சிங்க, இவரை பிடிச்சிங்க, இவரை பிடிச்சிங்க. ரசூல்லாவே என்ன சொல்றாங்க? எங்க எனக்கு அப்புறம் அலியை பிடிச்சிங்க, இவங்க என்ன சொல்றாங்க, நாலு கலீஃபா பிடிச்சிங்க, அத்தாரிட்டி பிடிச்சிங்க, ஜமாத்தை பிடிச்சிங்க, பெரிய இதை பிடிச்சிங்க. இப்படிதான் ரசூல்லாவே வழிகாட்ட முடியுது. ரசூல்லா இப்னு உமர் வந்து எல்லா இடத்துலயுமே கரெக்டா தப்பா எடுத்தாரா? இல்ல, நிறைய விஷயத்துல கரெக்டா எடுத்திருக்காரு. இந்த விஷயத்துல தப்பா போயிருச்சு. அதே மாதிரி சாஹிப் நபி வகாஸ் எல்லாத்துலயுமே இப்படி தான் இருந்தாரா? இல்ல. அப்ப யாரையுமே பற்றி பிடிக்க முடியாதுங்கிறோம். இப்ப நம்ம என்னங்கிறோம், சஹாபாக்கள் எல்லாருமே ஒரு கருத்தில் இருந்ததாக ஒரு மாயை ஏற்படுத்தப்படுது. நாங்கள் சஹாபாக்களின் வழிமுறை, எந்த சஹாபாக்களின் வழிமுறை? இங்கே சஹாபாக்களுக்கு முந்தைய நாலு வழிமுறை ஆயிடுச்சு. இந்த நாலுல எது ஒண்ணு, அதை நாம தானே முடிவு பண்றோம்.
நாலுல எதை செலக்ட் பண்ணுவது, எதை தேர்வு செய்ய நாம தானே முடிவு பண்றோம். அதே தான். அப்ப இங்க வந்து புரிய பிரச்சனை வந்து இப்ப இவங்க என்ன தாவில் பண்றாங்க, இந்த வசனத்துல இருந்து எனக்கு இப்படி புரியுதுங்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் இப்னு உமருடைய விளக்கம், ஒரு பக்கம் அலி ரலியல்லாஹு விளக்கமா போயிருச்சு. ஏன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் இன்னும் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹதீஸ்கள் எல்லாருக்கும் எல்லாருக்குமே எல்லா ஹதீஸுமே கிடைச்சிருக்காது. உதாரணத்துக்கு எல்லாருமே நம்ம பாப்புலரா விளங்கிட்ட ஒரு ஹதீஸ் என்ன அப்படின்னா, எனக்கு முந்தைய சமுதாயத்தர் மத்தியில், அந்த பெரிய ஒரு ஹதீஸ் அதை படிச்சிருவோம் இன்ஷா ALLAH. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு முந்தைய சமுதாயத்தர் மத்தியில் ALLAH அனுப்பிய ஒவ்வொரு இறை தூதருக்கும் அவருடைய சமுதாயத்திலேயே சிறப்பு உதவியாளர்களும் நண்பர்களும் இல்லாமல் இருந்தது. ஒரு இறை தூதர் ALLAH அனுப்புனா கூட ஒரு டீமையும் ALLAH கொடுப்பான் சொல்லி சொல்றாங்க. அவர்கள் அந்த இறை தூதரின் வழிமுறையை கடைபிடிப்பார்கள். அந்த ஃப்ரெண்டுங்க சீரியஸா ஃபாலோ பண்ணுவாங்க, ஹவாரியூன்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, அவரது உத்தரவை பின்பற்றி நடப்பார்கள். அந்த தோழர்களுக்கு பிறகு சிலர் வருவார்கள். எப்போ? ஆயிரம் வருஷம் கழிச்சு இல்ல, உடனே வருவாங்க ஒரு பேட்ச், அடுத்த பேட்சே வரும். அந்த பேட்ச் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர்கள் தாம் செய்யாதவற்றை சொல்வார்கள். என்ன மத்தவங்க கிளாஸ் எடுப்பாங்க, தக்குவா, ALLAH பயந்து கொள்ளுங்கள், இத்தகுல்லா இதெல்லாம் நடப்பாங்க. ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. ALLAH அவங்க பயப்பட மாட்டாங்க, ஆனா ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்கிறாங்க. தாம் செய்யாதவற்றை சொல்றதுன்னா என்ன அர்த்தம்? இது ALLAH quran ல quran ல சூரத்து சஃப்ல வரும்ல, ALLAHக்கு எரிச்சலா இருக்கு, கோவமா இருக்கு, செய்யாத ஏன் பேசுறீங்க அப்படின்ட்டு அது செய்வாங்க அப்படிங்க. இது யாருன்னு நான் சொல்லல, இதை எடுத்துட்டு இது அங்க ஃபிட் பண்ணிட்டேன் இங்க ஃபிட் பண்ண, அது ALLAH அவங்க அவங்களுக்கு அறிவு இருக்கு, அவங்க அவங்க ப்ராசஸ் பண்ணிக்கோங்க, அவங்க அவங்க தேடி தெரிஞ்சுங்க. நான் இது யாருலாம் நம்ம இந்த இந்த இதுக்கு உண்டானவர்கள் யாருலாம் நான் சொல்லல, எனக்கே தெரியாது, ஓகேவா? அப்போ தமக்கு கட்டளை இடப்படாததை செய்வார்கள். ALLAH சொல்லாத விஷயத்துல அவங்க செய்வாங்க. யார் இவர்கள் இத்தகையவர்களுடன் சொன்னதை விட்டுருவாங்கன்னு இன்னொரு கூடுதல் தகவல், சொன்னதை விட்டுருவாங்க, சொல்லாததை செய்வாங்க. சொல்லிட்டு ALLAH ரசூலா சொல்றாங்க, இத்தகையவர்களுடன் யார் தமது கைகளால் போராடுவாரோ அவர் மூமின். அவரோட சண்டை போடுறவங்க பேர் யாரு? மூமின் அப்படிங்கிறாங்க. கைகளால் போராடுவது. யார் இவர்களுடன் தமது உள்ளத்தால் போராடுவாரோ அவரும் மூமின். யார் தனது உள்ளத்தால் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, இவற்றுக்கு அப்பால் இறை நம்பிக்கை என்பது கடுகளவு கூட கிடையாது. அப்ப இன்னொரு ஹதீஸ்ல வரும் நாவால், அதாவது கைகளால், வாயால், அப்புறம் மனதால், இந்த மூணு ஸ்டேஜ் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அந்த ஒரு கூட இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து என்ன சொல்றாங்க, இப்னு உமர்ட்ட சொல்றாங்க. இது சொன்ன உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் கூறினேன். இது இப்னு மசூத் இப்படி ஒரு ஹதீஸ் சொல்லி கொடுத்த இந்த ஹதீஸ் இப்னு மசூத் இப்படி ஈமானுடைய மூணு ஸ்டேஜ், ஒன்னு கையில சண்டை போடணும், இல்லைன்னா வாயில சொல்லணும், இல்லைன்னா மனசளவுல வெறுக்கணும், இந்த மூன்று ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்னு நான் உமர்ட்ட இப்னு உமர்ட்ட சொன்னேன். நீங்க எல்லாத்த விட்டு ஒதுங்கி இப்படி இருக்கீங்களே அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவருக்கு என்ன சொன்னார், இந்த ஹதீஸை அவர் ஏற்க மாட்டார், இப்படிலாம் ஹதீஸே கிடையாதுன்றார். ஏன்னா அவருங்க சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உசூல் இருந்துச்சு. ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒரு கணக்கு வச்சிருந்தாங்க, இவர் சொன்னாதான் நான் ஹதீஸ் எடுப்பேன், அவர் அதனால அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவரு அவர் அமைதியா இருந்துக்கிறார் அந்த ஹதீஸ் சொன்னவர். கொஞ்ச நாள் கழிச்சு இப்னு உமரும் இப்னு மசூதும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா போயிட்டு இப்னு மசூத் சொல்றாரு, நீங்க அன்னைக்கு ஒரு ஹதீஸ் சொன்னீங்களா அது சொல்லுங்க அப்படிங்கிறார். இந்த ஹதீஸ் அவர் அந்த ஹதீஸ் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் இவர் இப்னு உமர் இப்படி பாக்குறாரு, இந்த ஹதீஸ் இப்படி ரசூலா சொல்லலைங்கிறீங்களே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பாக்குறாரு. அதோட அந்த செய்தி வந்து முடியுது. அப்ப காமிச்சிடுறாரு, நான் பொய் சொல்லல, இப்னு மசூத் சொல்லி தான் நான் சொன்னேன், அப்ப நீங்க இந்த மாதிரி ஹதீஸே கிடையாதுங்கிறீங்க. அப்ப புரிஞ்சுங்க, இப்படி தீமையை தடுப்பது கண்டிப்பா மூமின் மேல கடமைங்கிற அந்த ஹதீஸ் இவருக்கு தெரியல, யாருக்கு, இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க என்ன பண்ணல, அது ஒரு இஷ்யூவா எடுக்கல. அது ரசூலாட்ட வந்து நேரடியா கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு டீம்ல அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சேர்ந்திருப்பாங்க. அப்ப சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்களை புரிவதில் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு விதி வச்சிருந்தாங்க அப்படிங்கறத இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இதுல எல்லாத்த விட இப்னு உமர் அவங்களுடைய அந்த ஃபத்வாவே இருக்கு. என்ன அப்படின்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு ஹாக்கிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இதை சொல்றாங்க, நான் என்னை நானே தடுத்துக் கொண்டேன், நான் முன் வரவில்லை, ஆனால் சத்தியத்திற்காக போரிட்டவர்கள் என்னை விட சிறந்தவர்கள். ஹாக்கிம்ல ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபது இப்னு உமரே சொல்றாரு. இப்ப இப்னு உமருடைய ஸ்டாண்டு கரெக்ட் தப்புன்னு சொல்லி யார் சொல்றா? இப்னு உமரே சொல்லிட்டார். அப்போ அவர் எதை கடைசியா சொன்னாரோ அதை தானே சொல்லணும். அவர் தவறுன்னு திருத்திக்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவருடைய அந்த பழைய ஸ்டாண்டை வச்சு பாருங்க அவர் கரெக்டா இருந்திருந்தா இவர் ஜாயின் பண்ணிருப்பார்ல அப்படி பேசக்கூடாது இல்ல. அப்ப இந்த ஸ்டாண்ட் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அந்த இதுலயே அந்த அடிக்குறிப்புல இன்னொரு அறிவிப்பு கொண்டு வராங்க. மஜ்மவு ஜவாயித் அப்படிங்கிற அந்த நூல், இன்னொரு நூல்ல அந்த ஹதீஸ் இருக்கு. அதை ஹாக்கிம் இமாம் இந்த இடத்துல பதிவு செய்யறாரு. பன்னெண்டாயிரம் மஜ்மவு ஜவாயிதுல பன்னெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதுல இமாம் ஹைஷ்மி அப்படிங்கிறாங்களே அவங்க வந்து அந்த முஹத்திஸ் அவங்க வந்து இந்த ஹதீஸ் சரிங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அலியுடன் சேர்ந்து அவரின் எதிர்ப்பாளர்களுடன் நாற்பத்தி ஒன்பது ஒன்பது அந்த வசனத்தின்படி போரிடாததை நினைத்து நான் வருந்திய அளவுக்கு என் வாழ்க்கை முழுவதும் இந்த அளவுக்கு வேறு எந்த விஷயத்தையும் நினைத்து நான் வருந்தியதில்லை. அலி கூப்பிட்டும் போது நான் அப்பயே போயிருக்கணும், என் வாழ்க்கையில பண்ண பிளண்டர் மிஸ்டேக் அது, இதுக்காக நான் ஃபீல் பண்ண அளவுக்கு நான் வேற எதுக்குமே ஃபீல் பண்ண. அப்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயத்தை எடுத்து அவர் என்ன சொல்றாங்க, அப்பயே போயிருந்தா இந்த இந்த உம்மத்து ரெண்டா பிரிஞ்சிருக்காது, இந்த ஆளாளுக்கு பனு உமையாக்கள் பனு அப்பாஸ்கள் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய ஆட்சி. அதுக்கப்புறம் அவர் பாக்குறாரு, அவரு இதுவே நான் தூய்மையை மேற்கொள்றன்றவருக்கு கடைசியா மாறி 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 கழுதை தெரிஞ்சு கட்டெருமான மாதிரி அந்த கவர்மெண்ட் எப்படி கொலாப்ஸ் ஆச்சு. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்பயே போயிருந்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமே, ஒன்றுபட்ட ஒரு கவர்மெண்ட் ஆயிருக்குமே, அதை ரெண்டா பிரிச்சு கடைசியா தப்பான ஆட்கள் கையில இந்த ஆட்சி போய் அப்ப இது எந்த மாதிரியான சூழ்நிலைன்னு பாத்தீங்க. இப்ப யசீதுக்கு பையத் செய்தார், அது எல்லாம் தவறுன்ட்டாரு. எல்லாம் அந்த தவறு, நான் அப்பயே நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு யசீத் அளவுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது, எல்லாம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க. அப்ப அதுலயே சில முக்கியமான கேள்வி இன்னொரு இவர் எழுப்புறார் மௌலானா மௌதூதி கிலாஃபத் முல்கியத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, மதீனாவில் பாது பாதுகாப்பு இல்லாமல் கிளர்ச்சி கிளர்ச்சியாளர்களால் நிரம்பியுள்ளது. மதீனாங்கிறது கிளர்ச்சியாளர்களால் நிரம்பிருச்சு, பாதுகாப்பு இல்லாம சேஃப்டி இல்லாம இருக்கு. இந்த நேரத்துல அரசை வலுப்படுத்த வேண்டிய சீனியர்கள் பையத் செய்யாமல் பலவீனப்படுத்தினார்கள். கரெக்ட் தானே? அப்ப பலவீனப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? சாத் பின் அபி வக்காஸ் இவங்க என்ன சொல்றாங்க? ஒரு கலீஃபாவோ ஒரு தலைவரோ இனி தேவையில்லை என்று சொல்கிறார்களா? இல்ல கலி காலியா இந்த பதவி விட்டுருங்கன்னு சொல்றாங்களா? கலீஃபா நீங்க அலி பலி பையத் பண்ணல, அப்ப என்ன சொல்ல வரீங்க? இனிமே கிலாஃபத்து தேவையில்லைங்கிறீங்களா? தூக்கி போட்டலாங்கிறீங்களா? இதெல்லாம் இம்பார்ட்டன். அதான் சொல்றீங்க. அலி ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த போர்களை ஸ்டடி பண்ணும்போது அந்த islam ஏற்படுத்திய அந்த கூட்டமைப்பு, அந்த நிர்வாகம் இருக்குல்ல, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தீனுடைய அசல் அதுல இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியும். அப்ப இன்னைக்கு அந்த ஒரு கூட்டமைப்பு இல்லாதனால நமக்கு என்ன தெரியுது? இன்றைய காலகட்டத்தோட பொருத்தி பாக்குறோம், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம அலியை புரிஞ்சுக்கணும்னா ரசூலாட்ட இருந்து வந்தா தான் புரிஞ்சுக்க முடியும். இங்க இருந்து ரிவர்ஸ்ல போனீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. இங்க ரெண்டாயிரத்தி இருபதுல உட்காந்துக்கிட்டு இங்க இருந்து பார்த்தோம்னா அது ஒண்ணுமே புரியாது. அங்க இருந்து வந்தா மட்டும்தான் எது போச்சு அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்ப அவர் சொல்றாங்க, அப்ப இனி ஒரு கலிஃபா தேவையில்லைங்கிற ஃபத்வாவை இந்த பெரியவர்கள் சொல்கிறார்களா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப அலி கலிஃபா என்பதில் உடன்பாடு இல்லை என்றால் மாற்று வேட்பாளராக இவர்கள் யாரை சொன்னார்கள்? அதையும் ஒரு கேட்கிறார். அலிஃபா சரி, அலியில உடன்பாடு இல்லாம இருக்கலாம் இல்லையா? சரி, உடன்பாடு இல்லாம வேற யாரு?
நீங்க வந்து சரி நான் மட்டும் தானே பையத் செய்யாம இருந்தேன், இதுல என்ன பிரச்சனை இவங்க சொல்ல முடியாது. ஏன்னா உம்மத்துடைய தலைவர்கள் இவங்க. அப்ப உம்மத்துடைய தலைவர்களா இருந்துகிட்டு நீங்க வழிகாட்ட வேண்டிய ஒரு பொசிஷன்ல இருந்துகிட்டு நாங்க ஏன் ஒரு ஆள் பைய செய்யாதனால என்ன வந்துருச்சுன்னு இவங்க பேச முடியாது. அப்ப லீடரா இருந்துட்டு அந்த இடத்துல அதுதான் அதான் ஹுசைனுடைய ஷஹாதத்து உங்களுக்கு புரியும். ஹுசைன் ஏன் பண்ணார், ஹுசைன் ஏன் பண்ணார், இவர் ஒரு ஆள் தானே அப்படின்னா அந்த ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தா islam முடிஞ்சிருக்கும். அந்த ஒரு ஆள் எந்திரிச்சதுனாலதான் இன்னி வரைக்கும் பேசுறோம்ல. செத்து என்ன பண்ணார் என்ன பண்ணாரா பேச வச்சார்ல. இன்னைக்கும் ஹுசைன் தானே பிரச்சனையா இருக்கு. அதாவது தொண்டையில மாட்டின எலும்பா இன்னைக்கு என்ன இருக்கு, ஹுசைன் தானே. இவன் தப்பா ரைட்டோ மொஹர்ரம் ஆச்சுன்னா அவன் ஞாபகப்படுத்துறான்ல, ஏன்ப்பா அவன் ரோட்ல நெஞ்சு நெஞ்சு அடிச்சு, அது தப்பு, அது வழிகேடு, அது அதுக்கு உண்டான கூலி அவன் அல்லாட்ட அனுபவிப்பான். ஆனா இவன் ஏன் இப்படி போறாங்கிறது எல்லாரும் பேசுறாங்களா இல்லையா? என்ன மேட்ரு போறாங்க, ஏன் அடிச்சுட்டு போறாங்க, ஒரு ஆள் செத்தா இவ்வளவு இம்பாக்டா? ALLAH வந்து பாத்தீங்கன்னா நல்லடியார்களுக்கு தவறான விஷயங்களை கொண்டு கூட புகழ சேர்த்திருவோம். ஈசா நபி வந்து இந்த அளவுக்கு புகழ சேர்த்தனா, சேர்த்தனவங்க நல்லவனா கெட்டவனா, நம்முடைய சப்ஜெக்ட் படி கிறிஸ்தவர்கள் தான் தலையை தூக்கி வச்சிருக்கேன், இருந்தாலும் ALLAH புகழ கொடுத்தான். ஏன் இவ்வளவு பெரிய சேவையை செஞ்சிருக்காங்க. அதனால அந்த நல்லடியார்களும் இருக்காங்க பாருங்க. இவங்களாம் அந்த காலத்துல அந்த அளவுக்கு வேலை செஞ்சவங்க. யாரு, மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானியா இருக்கட்டும், இந்த ஹாஜா தர்காவில் இருக்கக்கூடிய அஜ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த தர்காவா இருக்கட்டும், அவங்களாம் வந்து ரெண்டு போலி உள்ள ஆவுலியாக்கள் கிடையாது, அதாவது போலி நல்லடியார்கள் கிடையாது. இந்த கராமத்து இதெல்லாம் தான் நம்ம மறுக்கிறோம் தவிர அவங்களாம் அந்த காலத்துல தீனுடைய சேவையை மிகப்பெரிய அளவு செஞ்சிருக்காங்க. அவங்களாம் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு எழுச்சி பண்ணியிருக்காங்க, தீனே இல்லாத ஊர்களில் உருவாக்கியிருக்காங்க. அதனால தப்பாவது அவங்களுக்கு எல்லாம் புகழ் போயிடும், அது அவன் அந்த அதுக்கு உண்டான இதாயிருமே தவிர, ஆனா மக்கள் மத்தியில அந்த பெயர்கள் எல்லாம் அடிபட வைப்பான். அப்துல் காதர் ஜீலானி, ஹாஜா கரீப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர்களை வந்து ALLAH படு இது பண்ண வைப்பான். அது முக்கியமா புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல சொல்றாரு, இப்ப கலிஃபால அலி உடன்பாடு இல்லைன்னா நீங்க சொல்லலாம், ஆனா மாற்று வேட்பாளரை நீங்க காமிச்சிருக்கணும், அது காட்டல. அப்ப சொல்லி சொல்றேன், மெஜாரிட்டி அன்சாரிகள் முஹாஜிர்கள் பையத் செய்த போது இவர்கள் விலகி இருந்தது மேலும் பாதிப்பு ஏற்படுத்தியது. எந்த ஃபித்னா வளரக்கூடாது என்று இவர்கள் ஒதுங்கினார்களோ அதே ஃபித்னா மேலும் வளர இவர்களின் இந்த நடவடிக்கை காரணமாக அமைந்தது. இப்ப மக்கள் குழப்பத்தில் ஆழ்த்திட்டாங்களா இல்லையா? ஒருமித்த கருத்துல எல்லாரும் சேர்ந்து அலி பக்கம் நின்று இருந்தா மதீனாவாசிகள் குறைஞ்சபட்சம் யாருக்காவது கொஞ்சமாவது சந்தேகம் வந்திருக்குமா? என்ன யாரு பக்கம் நிக்கிறது, எந்த டீம்ல சேர்றது, ஆயிஷா அங்க போயிருப்பாங்களா, என்ன நடக்குது, ஆளுக்கு ஒரு கருத்துல இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம், இந்த இது நான் சரி பண்ண போறேன், ஆளாள் கிளம்புனேன். அப்போ அதுதான் அவர் சொல்றாரு. இப்ப இதுல ஏதாவது தப்பா இருக்காங்களா? இந்த புக்கை தான் என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமான மௌலானா மௌதூதியுடைய தஃஹீமுல் quran ஐ கூட ஏத்துக்கிறாங்க. தேவபந்து உலமாக்கள் மௌலானா மௌதூதியுடைய தஃஹீமுல் quran ஐ ஏத்துக்கிறாங்க, அல் ஜிஹாத் ஃபில் islam ஏத்துக்கிறாங்க. அவரை எல்லா புத்தகத்தையும் வச்சு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. மிக சிறந்த அறிஞர் இந்த உம்மத்துக்கு கிடைச்சாரு அப்படின்னு சொல்லி பாராட்டுவேன். எப்ப இந்த புக்கு எழுதினாரோ தூக்கி டொப்புன்னு கீழே போட்டாங்க. வேற மேல வச்சிருந்தது அம்மாவுக்கு அப்படித்தானே, ஒரு மிஸ்டேக்ல தூக்கி போட்டுருவாங்க தானே. அப்ப வந்த தூக்கி கொப்புன்னு கீழே போட்ட இந்த ஒரு புக்கு மட்டும் இவர் எழுதாம இருந்திருந்தா, எல்லாத்தோட சொல்ல போனா மத்த புக்கு கூட எல்லாரும் எழுதியிருக்காங்க, ஆனா இந்த ஒரு புக்கு தான் அவருக்கு சிறப்பே. மீதி கூட வந்து எல்லாருமே quran தஃப்சீர் எல்லாருமே எழுதியிருக்காங்க, இஸ்லாத்துடைய போர்களை பத்தி நிறைய பேர் விளக்கி இருக்காங்க, ஹலால் ஹராமை பத்தி நிறைய பேர் ஃபத்வா கொடுத்திருக்காங்க, இஸ்லாமிய மத்த சமுதாய பத்தி. ஆனா எழுதவே தொடாத டாபிக் என்னென்ன எது? ஏன்னா ஒரு காலத்துல அப்ப அந்த டைம்ல ஒரு புக் எழுதப்படுது, கிலாஃபத்தே முஆவியா ஒரு யசீத் அப்படின்ட்டு. முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய கிலாஃபத்தும் யசீதுடைய கிலாஃபத்தும் சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து ஒரு ஒரு ஆலிம் வந்து எழுதுறாரு. அது எழுதின உடனே தான் அதுக்கு மறுப்பா இவர் எழுதுறாரு, என்ன முஆவியாவோடது கிலாஃபத்தா, என்ன பேசுறீங்க, அது கிலாஃபத்துனா இப்ப இருக்கிற சவுதி கவர்மெண்டோடைய மன்னராட்சி சரின்னு ஆயிருமே, அது கிலாப் அது கிலாஃபத்தை அவங்க நிறுவனாங்க. அப்ப அது கிலாஃபத்துனா இது கவர்மெண்ட் சரி, அப்ப எல்லாரும் அது கட்டுப்பட்டு போயிடலாம். அப்ப எதுவுமே அப்ப எல்லாம் தப்பா இருக்கிற ஒரு விஷயத்தை சரின்னு சொல்லிட்டீங்கன்னா சரி பண்ண மாட்டீங்க நீங்க.
உங்க மூஞ்சில கறி இருக்கு, நீங்க கண்ணாடியே பார்க்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்படியே தான் சுத்தணும் மூஞ்சில. அப்ப கறியை பூசிட்டு தான் சுத்தணும். அப்ப அந்த விஷயத்துல அவர் என்ன பண்ணார், புக் எழுதுறாரு, கிலாஃபத்தோ முழுக்கியத், கிலாஃபத்துனா என்ன முழுக்கியத்துனா என்ன அப்படின்னு எழுதிய quran உடைய லிஸ்ட் எடுத்து கிலாஃபத்தை பத்தி quran என்ன பேசுது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கிலாஃபத் எப்படி ரசூலா எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அதுல என்னென்ன இருந்துச்சுன்னு முதல்ல ஒரு பட்டியல். அப்ப நான்கு கலிஃபாக்களுடைய இதுல என்னென்ன இருந்துச்சுங்கிறது ஒரு பட்டியல் போட்டு இந்த கிலாஃபத்து நல்லா போயிட்டு இருந்துச்சு, இது எங்க கெட்டு போச்சு அப்படிங்கிறது ஒரு பட்டியல் போட்டார் பாருங்க. இது கெட்டு அது வரைக்கும் சூப்பர், ஆ இன்னும் சூப்பர், இன்னும் சூப்பர், இன்னும் இன்னும் எழுத இன்னும் எழுதுனாங்க. கடைசி அஞ்சாவது சாப்டர் நாலாவது சாப்டர் எழுதணும்னு டொப்புன்னு போயிருச்சு. ஆஹா எங்க கொண்டு வந்து இங்க விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அப்ப இவர் எழுப்பின கேள்விகள்லாம் பாருங்க எவ்வளவு நியாயமா கண்ணியமா இருக்கு. இதுதான் என்ன பண்றாங்க, சஹாபாக்களை திட்டுபவர் மௌலானா மௌதூதி. மனுஷன் கடைசியா எந்த அளவுக்கு ஆயிட்டாருன்னா, இப்போ ஒரு யூடியூப்ல கிளிப் ஒன்று பார்த்தேன், அவரே வாய்ஸ் கிளிப் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, யசீதை பத்தி கேள்வி கேட்டிருக்கேன், யசீதுடைய பையத் வந்து சரியானதா தப்பானதா அப்படின்ட்டு யாருக்கிட்ட, மௌலானா மௌதூதி கிட்ட. அவர் அந்த கேள்வி பார்த்துட்டு என்னங்கிறாரு, பதில் ரேடியோ, அதாவது வெறும் வாய்ஸ் கிளிப் தான் இருக்கு. அவர் சொல்றாரு, எதுக்குப்பா இந்த கேள்வி எல்லாம் கேட்கறீங்க, யசீது தேர்வு தான் முடிஞ்சு போச்சு, இப்ப என்ன யசீதுக்கு என்ன ஆளா எடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், நொந்து போயிருக்காரு பின்னாடி தெரியாம ஆரம்பத்துல எழுதிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் அவருடைய மெயின் டார்கெட் வேற, சமுதாயத்தை தூக்கி நிறுத்தணும், மக்கள் இதை புரிஞ்சுக்குவாங்கன்ட்டு. இதை வச்சு இந்த உலமாக்கள் பண்ண அந்த டேமேஜ்ல இப்படி எழுதிருக்காரு. கீழே போய் கமெண்ட் பாக்குறேன், என்ன கிலாஃபத் முழுக்க புக் எழுதினவரா இவரு அப்படிங்கிறேன். கீழே கமெண்ட் போட்டுறேன், கிலாஃபத் முழுக்க புக் நீங்க தானே எழுதிருக்கீங்க, அதுல அவ்வளவு டீடைலா அவ்வளவு அழகா புரிய வச்சுட்டு இப்ப என்னடான்னா யசீதை பத்தி என்னத்துக்கு பேசுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பாடுபடுத்திட்டாங்க. அப்ப இதுதான் விஷயம். இப்ப நமக்கு எதிராகவும் பேசுறாங்க இல்லையா, இது இல்லை, இதெல்லாம் கிடையாது. அதாவது quran எதை வந்து சத்தியம் அசத்தியம்னு பிரிக்குதோ அதை வந்து ஒவ்வொரு muslim உம் பிரிச்சு பார்க்க அது விளங்கக்கூடிய ஒரு கடமை வந்து இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து பண்றோமே தவிர சஹாபாக்களை டீம் சேர்த்துறது, அலி தலைமையில ஒரு டீமும் அது நமக்கு தேவையில்லை. அவர்கள் எல்லாருமே மன்னிப்பு அளக்கப்பட்டவராக இருக்கட்டும், ALLAH அவங்க எல்லாருக்குமே சொர்க்கத்தை கொடுக்கட்டும், அதுல நமக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. இன்னைக்கு நாம என்ன நிலைமையில் இருக்கிறோம், இந்த சமுதாயம் ஏன் இப்படி பிளவுபட்டு கிடக்கு, இதை மறுபடியும் சரி பண்றதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது இந்த காரணங்களை நம்ம புரிஞ்சாதான் செயல்பட முடியுங்கிறதுக்காகத்தான் நம்ம சொல்றோம், மற்றபடி எதுவும் இல்லை. இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சகோதரர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சலஃபி சகோதரர்கள் அவங்க பேச அவங்க போஸ்ட் போடுறாங்க, சிறப்பிச்சா போடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷனே அவங்களுக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு மிஷன் இருந்தா அவங்களுக்கு தெரியுமா? நாம எந்த ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறோம், மிஷன் இருந்துச்சு கெட்டு போச்சுங்கிறோம். அவங்களுக்கு மிஷன் சப்ஜெக்டே கிடையாது. அவங்க இந்த சாபி சிறந்தவங்க, அவங்களை பேச விடுங்க, அவங்க அந்த சாபி சிறப்பு சிறப்பு பேசிட்டு போட்டோம். அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேச வேண்டியது முஆவியா சிறந்தவரா அலி சிறந்தவரா இல்ல, நபிக்கு ஒரு மிஷன் இருந்துச்சாங்கிறது தான். இங்க அந்த கர்பலாவுடைய மெயின் மக்சதே இன்னைக்கு என்ன, நம்ம இந்த இந்த தொடருடைய மெயின் விஷயமே என்ன, இந்த ஆரம்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தெளிவா புரியும். இங்க டிஸ்கஸ் பண்றது முஆவியா நல்லவரா அலிக்கு, அலிக்கு யாருக்கும் சொர்க்கத்துடைய டிக்கெட் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கான டாபிக் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிஷன் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டது இறைவனால். அதில் முஸ்லிம்கள் ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அது நம்ம மிஷனே தெரியாத மறந்த ஒரு நிலையில் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன் இந்த நிலை ஏற்பட்டது, எதனால் அப்படின்னா, ஒரு பொசிஷன் உங்களுக்கு அப்படியே ரொம்ப நாளா ஒரு பொசிஷன்ல இருந்துட்டீங்கன்னா மறந்துடுவீங்க. நீங்க டெய்லி ஒரே விஷயத்துல நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறந்துடுவீங்க, பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு மறந்துடுவீங்க. அதை நினைவூட்டுறோம் அவ்வளவுதானே தவிர மற்றபடி அதாவது நீங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணீங்கிறத நினைவூட்டுறோம். மற்றபடி சஹாபாக்கள் மத்தியில பாரபட்சம் காட்டுறதுக்கோ இவர் சிறந்தவரா, சிறந்தவங்களும் எல்லாருமே இருக்காங்க, சிறந்தவர் இல்லாதவங்க இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயங்கிறத இந்த விஷயத்து மூலமா சொல்லிக்கிறோம். இன்ஷா ALLAH அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த இது வந்து தொழுகைக்கு அப்புறம் லஞ்ச் பிரேக் அப்புறம் இன்ஷா ALLAH கண்டினியூ பண்ணுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.